எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிம்மராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் தரக்கூடிய பதிவுகள் உங்களை உடனடியாக வந்து சேரும். எனது அன்பு சிம்மராசி நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே பயணம். இது ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கிறது. இதற்கு முன்பாக ஜூலை ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே இது போன்ற ஒரு பெயர்ச்சி என்பது இருந்தது. இந்த நிலையில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களிலே கவனிய கவனிப்போடு இருக்க வேண்டும், ஒரு கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று இந்த பதிவு. பரணி குரு தரணி தொல்லை என்ற இதற்கு முந்தைய பதிவை கண்டிருப்பீர்கள். பரணி நட்சத்திரம் என்றாலே செல்வ செழிப்பை தரும் என்ற பொது கருத்து ஒன்று இருக்கிறது. அது உண்மைதான். பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் என்று, அதாவது பரணி நட்சத்திரத்தில் பிறவி ஜாதகத்திலே சந்திரன் இருந்தால். ஆனால் உண்மை சில நிலைகளிலே இந்த பரணி நட்சத்திரம் இருவேறு துருவங்களிலே செயல்படும். ஏனென்றால் இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய தலைமை பண்பு, அதாவது தலைமை தாங்கக்கூடிய தெய்வம் என்று சொல்லலாம், பிரிசைடிங் டெய்டி யமனாக அமைகிறார். இது ஒரு பெண்மைக்கான நட்சத்திரம். ஆண் ராசிக்குள் ஒரு பெண்மை தன்மை பொருந்திய நட்சத்திரம். யமன் என்றால் உயிரை எடுப்பது, பரணி என்றால் இந்த உயிரை எடுக்க மற்றும் பிறவி கொடுப்பதற்கு முக்கிய காரணமாக அமைகின்றது. இந்த இரு துருவங்களிலும் செயல்படும். மேலும் ஒன்று, இந்த நட்சத்திரத்தினுடைய இது என்னவென்றால், அம்சம் என்னவென்றால், இது ஒரு முக்கிய அம்சம். உங்களுடைய வேலைகளிலே ஏதேனும் சீராக இல்லை அல்லது இந்த உலகத்தில் எது சரி என்று ஏற்கப்படுகிறதோ அப்படி இல்லை என்றால் அந்த விஷயத்தை மொத்தமாக எடுத்துவிடும். தவறுகளை களைவதற்கும் தவறு செய்பவர்களை களைவதற்கும் கூட இந்த நட்சத்திரத்திலே இந்த செவ்வாய் பயணப்படும் போது இந்த பலன் கிடைக்கும். யம காமத்தில் உக்ர செவ்வாய், யமன் ஆட்சி செய்யக்கூடிய காம நட்சத்திரமான ஆசையை தரக்கூடிய நட்சத்திரமான இந்த பரணி நட்சத்திரத்திலே உக்ரம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று பயணம் பெறும்போது சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய நாலாம் இடத்து விஷயங்களிலே நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய நிலை, தொழில் நிலைகளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். மாயை, ஏதேனும் ஒரு மாயை வந்து மயக்கும். ஏதேனும் ஒருவர் உங்களை ஏதோ ஒரு பேச்சு வசியத்தாலோ அல்லது ஆசை காட்டியோ, இந்த ஆசை காட்டி அந்த ஆசை தலைக்கு வந்து ஏறினால் அதனால் ஏதேனும் மோசத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் தேவையற்ற நாசம். அதை தவிர்க்கத்தான் இந்த பதிவு.
கோபம் வரும். திடீர் கோபம் என்பது பீறிட்டு வரக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு இருக்கும். இப்போது அந்த கோபத்தை அப்படியே தேக்கி வைத்திருந்து, ஒரு அணைக்குள் நீரை தேக்கி வைத்திருந்து வெடித்தால் எப்படி, அப்படி ஒரு கோபத்தை காட்டக்கூடிய சூழ்நிலையை கூட இந்த கிரகநிலை ஏற்படுத்தும். வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற கிரக சூழ்நிலைகளுக்கு நடுவே பல நிலைகளிலே சற்று சிக்கலாகத்தான் இருக்கிறது. பார்த்தால் ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், இது பாக்கிய நிலையிலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பரணி நட்சத்திரத்து பெயர்ச்சி. என்னதான் பாக்கியத்திலே இந்த பெயர்ச்சி நடந்து கொண்டிருந்தாலும் கூட இது சற்று கவனத்தோடு நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுடைய வீடு, அந்த வீடு கட்டக்கூடிய பணி அல்லது புதிய வீடு வாங்கக்கூடிய ஒரு முயற்சி, இவற்றிலே சிறு சிறு தடைகள் ஏதோ காரணங்களால் வந்துவிடும். ஆகையினாலே எதையுமே உங்களுடைய சுயநலம் என்பது இருக்க வேண்டியதுதான். அந்த சுயநலத்தை தாண்டி தான் பொதுநலத்திற்கு போக வேண்டும். உங்களுடைய விஷயங்களை சரியாக செய்வதிலே சுயநலம் என்பது இருக்க வேண்டும். ஆனால் அந்த சுயநலத்திலே மற்றவர்களுடைய நலம் பாதிக்கக்கூடாது. முதலிலே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால் ஒரு வீடோ ஒரு நிலமோ அல்லது உங்களுக்கு தேவையான வாகனம் வாங்குவதோ அல்லது வீடை சீரமைக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் அதை தடையின்றி நடத்துவதற்கான வழிவகைகள் சரியான முறையிலே, எது சரியோ அந்த முறையிலே அணுகி செய்வது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் கூட ஏதேனும் உங்களுடைய தேவையற்ற சிறு சிறு ஆசைகள் அபிலாஷைகளின் காரணமாக அது தடைபட்டு விடக்கூடிய அமைப்பு ஏற்படும். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். நீங்கள் இப்போது கோபப்படவே கூடாது. கோபப்பட்டால் அந்த விஷயம் என்பது உங்கள் கைமீறி செல்லக்கூடிய, உங்களுக்கு நஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் மிக கவனமாக இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரம் என்பது பிறப்பு மற்றும் படைப்பின் கருப்பொருளோடு தொடர்புடைய நட்சத்திரம். இப்போது இங்கு செவ்வாய் ஆட்சி பெற்று பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தீவிர பார்வை இருக்கிறது. அந்த தீவிர பார்வையிலும் இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கரகதி பார்வையும் இருக்கிறது. இந்த வக்கரகதியாகும் போது சற்று ஆறாம் இடத்து பலன்களை தரும்போது கடன்களை குறைக்க முயற்சி செய்து வெற்றி அடையுங்கள். இந்த சமயத்திலே உங்களுடைய ஏதேனும் நண்பர்கள், குறிப்பாக ஆண் பெண் இந்த நட்புக்குள்ளே பாசத்தோடு பழகுகிறேன் என்று ஏதோ ஒரு விஷயத்திலே காதல் வயப்பட்டு எந்த ஒரு பொருளை கொடுத்து அதிலே சிக்கிக் கொள்ளாதீர்கள்.
உங்களுக்கு வரவேண்டிய பொருளை பெற வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ள கிரகநிலை. பரணி நட்சத்திரத்தில் சனியினுடைய பார்வை இருக்கக்கூடிய நேரத்தில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி இருக்கிறது. இப்போது உங்களுக்கு சனி பகவான் ஏதோ நல்லது செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டத்தில் இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்பு அமையும். உடல் நலத்தில் நிச்சயமாக கவனம் கொள்ள வேண்டும். உங்களுடைய தந்தையினுடைய நலத்தின் மீது கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும் போது ஒரு முதலிலேயே சொல்லிவிட்டேன், ஒரு கோபம் என்பது அடக்கி வைத்த கோபமாக இருக்கும். அதனால் தியானம் செய்வது ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு பத்து இருபது நிமிடம் அதிகாலை எழுந்தவுடன் மாலை உறங்க செல்லும் போது, இரவு உறங்க செல்லும் போது தியானம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய உள்ளம் மற்றும் உடல் தூய்மை என்பது மிக மிக முக்கியம். எந்த ஒரு விஷயத்திற்கும் down to earth and humble என்று சொல்வார்கள் அல்லவா, எதையுமே சற்று பொறுமையோடு அணுகி எதிரினத்து அல்லது எதிர் சார உடைய தப்பாக இருந்தாலும் கூட பணிவோடும் அதை எளிய முறையிலும் அணுகி வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை பாருங்கள். எப்போதுமே இந்த காலகட்டத்தில் ஆண் மற்ற பெண்களை தன்னுடைய மனைவி அல்லது காதலர் தவிர மற்ற பெண்களை தெய்வம் போன்ற ஒரு நிலையில் வைத்து, சகோதரி போன்ற ஒரு நிலையில் வைத்து, தாய் போன்ற ஒரு நிலையில் வைத்து பார்ப்பதும், அதேபோல் பெண்களும் எதிர் ஆண்களை ஒரு சகோதரத்துவத்தோடு பார்ப்பது என்பது இந்த நிலையிலே பல விஷயங்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்கள் உடல் கோபப்படக்கூடிய அமைப்பிலே அந்த உடலிலிருந்து வரக்கூடிய அந்த பாவனை என்பது அடுத்தவர்களை சற்று இரிட்டேட் செய்கிறது என்பார்கள் அல்லவா, எரிச்சல் ஊட்டி உங்களுக்கு ஒரு கெட்ட பெயரை வர வைத்து விடலாம். அதனால் அதிலும் கவனமாக இருங்கள். இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் பரணி நட்சத்திரத்தினுடைய பிறப்பு, அது மட்டுமல்லாது உலக விஷயங்களிலிருந்து ஒருவரை நீக்கி மீண்டும் அதை புரிய வைப்பது, அதாவது மறைபொருளை புரிய வைப்பது என்று இருக்கும். ஆகையினால் இந்த பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லக்கூடிய நேரத்தில் வீடு புனரமைக்க அல்லது வீடு வாங்கக்கூடிய, வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயத்தில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அந்த தடைகளை எப்படி உடைத்திருவது என்று பார்த்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை பாருங்கள். தவறான பழக்கம் எதுவாக இருந்தாலும் உடனடியாக அதிலிருந்து வெளிவருவதற்கு அற்புத காலம். அப்படி வெளிவந்தால் இந்த பரணி செவ்வாய் மிகப்பெரிய வெற்றியை தரும். சிம்மராசி அன்பர்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.